செழியன் கார் ஓட்டிகிட்டே வராரு. ஈஸ்வரி வராங்க. இங்கே தான் பாட்டி, இங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்றாரு. என்னது இங்கேயா, என்னடா இது, இது நம்ம குலதெய்வம் மாதிரி தெரியல, வேற கோயில் மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. உள்ள வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்தோடனே பாக்கியா வராங்க. நீ என்னடா இங்கே வந்திருக்க, ஓ பாக்கியா சமைக்கிற இடத்துக்கு நீ வந்திருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. என்னடா படி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வராங்க. பாக்கியா பாக்குறாங்க. என்ன இங்க வந்திருக்கான் அவன், அப்போ என்ன இவ்வளோ நேரம் சேர்ந்து ஏமாத்தி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கர கோவமா சொல்றாங்க. இல்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. எதுக்காக இப்படிலாம் பண்ணீங்க, எதுக்காகடா இங்க கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கறாங்க. அதுக்குள்ள ஜெனி, ஜோசப், ஜெனியோட அம்மா 3 பேரும் சேர்ந்து உள்ள வராங்க. இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தோடனே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உள்ள வந்து நிக்கிறாங்க. வந்து குழந்தைய கொடுக்குறாரு, வாங்கிக்கிறாங்க ஜெனி. என்னடா குழந்தைய கொடுக்குற, எதுக்காகடா கொடுக்குற, கொடுக்காதடா கொடுக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்துறாங்க. அத்தை நீங்க பண்றது தப்பு அத்தை, என்னதான் இருந்தாலும் சின்ன குழந்தை அத்தை, பச்சை குழந்தை, பால் குடிக்கிற குழந்தைய பிரிக்க கூடாது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. ஆமா தாய்ப்பால் குடிச்சுதான் எல்லா குழந்தையும் வளருதா, ஏன் புட்டிப்பால் குடிச்சு வளரலையா, என்ன பாக்கியா ரொம்ப ஓவரா ஆடுற, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் செழியனோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக போராடிட்டு இருக்கேன், நீ உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கறாங்க. இல்ல அத்தை, இவங்க 2 பேரும் இப்ப பிரிஞ்சிருக்காங்க, கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க அத்தை, நான் அதுக்காக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை வந்து அங்கேயே இருக்கட்டும், தாய்கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்க கூடாது அத்தை, என்ன காரணமா வேணா இருந்துட்டு போட்டோம், ஆனா அப்படி பண்ணக்கூடாது அத்தை, அது ரொம்ப பெரிய தப்பு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோன்னே ஈஸ்வரிக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. என்ன செடியா, நீ உங்க அம்மா எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க போல இருக்கு, நான் தான் ஒண்ணுமே தெரியாத கார்ல படுத்து தூங்கிட்டு வந்திருக்கேன், முதுகெல்லாம் வலிக்க, அப்போ நீங்கெல்லாம் கரெக்டா இருக்கீங்க இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஜெனியோட அம்மா கேக்குறாங்க, எதுக்காக நீங்க எங்களை கேட்காம இப்படி குழந்தைய தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரு கேட்காம தூக்கிட்டு வந்தா, நான் உங்க சொந்தக்காரங்கிட்டலாம் சொல்லிட்டு குழந்தையோட அப்பா தான் சொல்லி தான் தூக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா என்ன எங்க வீட்டு குழந்தைய கூட்டிட்டு போய் ஞானஸ்தானம் எடுத்தா நாங்க இப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஆமா அத்தைக்கு வந்து நீங்க இப்ப ஞானஸ்தானம் பண்றது தான் கோவம், அதனாலதான் குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டாங்க, நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. இப்போதைக்கு எதுவுமே பண்ண வேண்டாம், கொஞ்ச நாள் போகட்டும், அவங்க 2 பேரும் கண்டிப்பா ஒண்ணு சேருவாங்க, இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்றதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. அங்க இருந்து குழந்தைய தூக்கிட்டு போறாங்க. என்ன பாக்கியா, என்ன குழந்தைய கொடுத்து அனுப்புறீங்க, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்ப கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கத்திக்கிட்டு இருக்காங்க. அத்தை தயவு செய்து புரிஞ்சுக்கங்க, நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. நீ சொல்றதெல்லாம் என்னால கேட்க முடியாது பாக்கியா, கேட்கவே முடியாது, நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க செடியனை பார்த்து, என்ன செடியா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல குழந்தை வந்துட்டு வேணும், ஜெனி வந்து மெசேஜ் அனுப்புனது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமா இருந்தது, அதனால தான் நான் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா இங்க வர சொன்னாங்க குழந்தைய கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் பாட்டி நான் வந்தேன், வேற எந்த காரணமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செடியன் சொல்றாரு. நீ என்ன வேணா காரணம் சொல்லுடா, உன் வாழ்க்கையை காப்பாற்றணும் தான்டா நான் நினைச்சிட்டு இருக்கேன், கடைசியில நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு ஈஸ்வரி பயங்கரமா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பாக்கியா சொல்றாங்க, அத்தை நான் எது பண்ணாலும் அதை கரெக்டா தான் அத்தை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னவோ பண்ணிட்டு போங்க, எனக்கு வர கோவத்துக்கு இங்க பாருங்க, இனிமே யாருமே என்கிட்ட வராதீங்க, அவங்கவுங்க தானா முடிவு எடுக்கிறதுக்கு ஏன் என்கிட்ட வரீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பிளான்லாம் போட்டு வந்தேன் தெரியுமா, கடைசியில எல்லாமே போச்சு என் பிளான் எல்லாமே போச்சு. இப்போ குழந்தைய கூட்டிட்டு போய் அங்க ஞானஸ்நானம் பண்ணி வைக்க போறாங்க. இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க அத்தை, நான் தான் சொல்லி தான் அனுப்பியிருக்கேன், எதுவுமே பண்ண மாட்டாங்க, நீங்க எதுவுமே நினைச்சுக்காதீங்க, கண்டிப்பா ரெண்டு பேரும் ஒண்ணு சேருவாங்க, குழந்தை நம்ம கிட்ட வரும், அதுக்கப்புறம் தான் அவங்க பேர் வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்றாங்க. ஜெனி எல்லாருமே போனதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. போகாத ஜெனி, போகாத ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு ஜெனின்னு சொல்றாரு. அதெல்லாம் எதுவுமே கேட்கல. ஜெனி குழந்தைய தூக்கிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க. ஈஸ்வரியோட கோவத்தை பார்த்து பாக்கியா பயங்கரமா டென்ஷன் ஆகுறாங்க. என்ன அத்தை இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு.